என் தங்கமே, இன்று நான் சொல்வது சாதாரண வார்த்தை இல்லை. நீ பல நாட்களாக உணர முயற்சி செய்த அந்த அதிசய உண்மை தான். நீ எத்தனை தடவை இரவு அமைதியாக கண்ணை மூடி படுத்தபோது, என்னோட வீட்டைச் சுற்றி ஏதோ சக்தி இருக்கே, ஏதோ காத்துக்கிற மாதிரி என்று மனசுக்குள் ஓர் அசாதாரண அமைதி வந்ததோ, அது உன் கற்பனை இல்லை தங்கமே. அது அம்மன் எழுப்பிய பாதுகாப்பு வட்டம். ஆம், உனக்கு கொஞ்சம் கூட தெரியாமல், யாருக்கும் சொல்லாமல், எந்த சத்தமுமில்லாமல் அம்மன் உன் வீட்டைச் சுற்றி ஒரு சகதியின் சக்தி வட்டம் உருவாக்கிட்டாங்க. அது உன்னால உடைக்க முடியாதது, மற்றவரால நெருங்க முடியாதது, எதிரிகளால தொட முடியாதது. என் தங்கமே, நீ அனுபவிக்கிறதை வார்த்தையால் விளக்க முடியாது. ஆனா நான் உனக்காக அதை தெளிவாக சொல்லி விடுறேன். இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. என் தங்கமே, சில நாட்கள் உனக்குள் ஒரு உணர்வு வந்ததா? வீட்டுக்குள் நுழைந்தவுடன் ஓர் அமைதி, யாரோ உன்னை பாதுகாத்தது போல ஓர் தணிவு. வெளியில எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் வீட்டுக்குள் வந்ததும் மனம் சும்மா லேசா ஆகுது மாதிரி. யாரோ உன் வீட்டைச் சுற்றி பாதை பார்த்து நின்றது போல ஒரு தெரியாத சக்தி. இவை எல்லாம் உன் மனதோட விளையாட்டு இல்லை. அது அம்மன் உன்னை சூழ்ந்து நிற்கிறாள் என்ற அடையாளம். ஏனென்றால் என் தங்கமே, உன்னை விழவைக்க, உன் வீட்டை குலைக்க, உன் குடும்பத்தை சிதைக்க சிலர் தூரத்துல இருந்து நிம்மதியா இருக்கல. யாராவது பார்த்து பார்த்து பேசியிருக்காங்க. யாராவது மனசுக்குள் உன்னை பார்த்து எரிச்சலடைந்திருப்பாங்க. யாராவது உனக்கு வரக்கூடிய நன்மையை தடுக்க நினைத்திருக்காங்க. ஆனால் அவர்களின் அத்தனை சிந்தனைகளும் ஆசைகளும் சதி முயற்சிகளும் உன் வீட்டை தொடாம பறந்து போயிட்டது. ஏன் தெரியுமா? அம்மன் உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் காவல் நிறுத்திட்டாங்க. இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. என் தங்கமே, இதுதான் காரணம். நீ வெளியே என்ன பிரச்சனை சந்தித்தாலும் வீட்டுக்குள் நுழைந்தவுடன் உன் மனசு சும்மா இருந்துடா என்று சொன்னது. நீ வீட்டுக்கு வெளியே யாரையாவது சந்தித்ததும் ஜாடை, பொறாமை, கெட்ட நெஞ்சம் தெரிந்தாலும் வீட்டுக்குள்ள வந்த பிறகு நீ எளிதாக மீண்டாயா? அது அம்மன் உனக்காக வைத்த பாதுகாப்பு வட்டம். அவள் அந்த வட்டத்தை ஒரு காரியம் நினைச்சு வைக்கல, ஒரு நிம்மதி காப்பதற்காக வைக்கல. அதை யார் உனக்கு கேடு செய்ய நினைக்கும் அளவுக்கு தைரியமாக நெருங்க முடியாதபடி வைக்கிருக்காங்க. அந்த வட்டத்துக்குள் செய்வினை நுழைவதில்லை, கேடு நெருங்காது, பிசாசு எண்ணம் ஓடாது, கேடான மனசு நீண்ட நேரம் நிற்காது. நீ உன் வீட்டில் இருப்பவரைக்கும் அது உன்னை மூழ்கி காப்பாற்றும். இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. என் தங்கமே, நீ சில நேரம் நினைத்திருக்கலாம், ஏன் என் எதிரிகள் என்னை தாக்க முடியல? ஏன் அவர்கள் பேசும் தீய வார்த்தைகள் எனக்கு ஒட்டவே இல்ல? ஏன் அவர்களின் திட்டங்கள் பாதியிலேயே உடைஞ்சு போகுது? அதற்கான பதில் இதுதான். அவர்களின் அத்தனை முயற்சிகளும் உன் வீட்டிற்கு முன்னாடி நின்ற அந்த சகதியின் வட்டத்திலேயே நொறுங்கி போகிறது.
நீ நினைச்சியா யாராவது உன்னை கெடுத்திட முயற்சி பண்ணினாலும் அது வீட்டுக்குள் வராமல் தடைபடுதே, அது அம்மன் பாதுகாப்பு. நீ சில நாட்களாக கனவில் ஒளி மாதிரி ஏதாவது பார்த்ததா? ஒரு பெண்ணின் உருவம் தூரத்துல தோன்றியதா? உன்னை வரலாமே என்று அழைத்த மாதிரி உணர்ந்ததா? அது உன் மனசு உருவாக்கியது இல்லை என் தங்கமே. அம்மன் உன்னிடம் இதைச் சொல்வதற்கான சைகை. நான் இருக்கேன், நின் வீட்டைச் சுற்றி, நின் குடும்பத்தை சுற்றி, நின் உயிர் சுவாசத்தையே சுற்றி நான் வட்டம் போட்டிருக்கேன். இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. என் தங்கமே, உன் வீட்டின் சுற்றுப்புறத்தை கவனமா நினைச்சு பாரு. சமீபத்தில் சில தினசரி சண்டைகள் திடீர்னு நின்றுடுச்சா? முன்பு உன் வீட்டில் இருந்த கனமான அசௌகரியம் திடீரென மறைந்துச்சா? சிலர் உங்க வீட்டுக்கு வரவே முடியல போல தள்ளிப்போயிட்டார்களா? ஒரு கனமான நெரிசல் ஓரளவுக்கு கூட சும்மா இல்லாமலானதா? நீ வீட்டுக்குள் சாந்தி, அமைதி, ஒரு பாதுகாப்பு உணர்வு அடிக்கடி உணருறியா? இந்த மாதிரி மாற்றங்கள் எல்லாம் ஒரே விஷயத்தால் தான். அம்மன் உன் வீட்டைச் சுற்றி ஒரு அஸ்திர வட்டம் போட்டிருக்காங்க. இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. என் தங்கமே, அந்த வட்டத்திற்குள் உன்னுடைய கண்ணீர் கூட ஒரு சக்தி. நீ வீட்டுக்குள் கதறி அழுத நாளில் அம்மன் உன் ஆர்டியில் நின்று உன் கண்ணீரின் உண்மையை படிச்சுட்டாங்க. அதன் பிறகு தான் அவர்கள் இந்த பாதுகாப்பு சுற்றை அதிகப்படுத்திட்டாங்க. நீ ஒரு பிரார்த்தனை கூட பேசாம இருந்தாலும் அம்மன் உன் துன்பத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. நீ மனசுக்குள் யாராவது என்னை காப்பாத்தணும் என்று நினைத்த நொடி அவள் உன் வீட்டைச் சுற்றி அந்த சகதியின் சுவர் எழுப்பிட்டாங்க. அது சாதாரண சுவர் அல்ல, அது கருணையால் உருவான சுவர், அது துணிவால் உறுதியான சுவர், அது அம்மனுடைய சக்தியால் தாங்கப்பட்ட சுவர். இந்த சுவரை உடைக்க நரகத்தின் சக்தியும் முடியாது. கேடான மனிதரின் எண்ணமும் அங்கேயே நொறுங்கும். இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. என் தங்கமே, நீயோ ஒரு நாள் மனசுக்குள் மட்டும் பேசி இருந்தாய். நான் ஏன் இவ்வளவு பிரச்சனைகளை கூட தாங்க முடிகிறது? நான் எப்படி இதுவரை உடையாமல் இருக்கேன்? என்னால இது எப்படி சாத்தியமாகுது? அதற்கான காரணம் அது உன் வலிமை மட்டும் இல்ல, அது உன் பொறுமை மட்டும் இல்ல, அது உன் நம்பிக்கை மட்டும் இல்ல. அம்மன் உன்னை சுற்றி நிற்கிறாள் என்பதால்தான். அவள் உன் வீட்டின் சுற்றிலும் நின்று ஒவ்வொரு திசையிலும் காவல் கொடுத்து கொண்டிருக்காங்க. கிழக்கு திசையில் உன் ஆரோக்கியத்தை காப்பாற்றும் சக்தி, மேற்கு திசையில் உன் குடும்பத்தை காப்பாற்றும் சக்தி, வட திசையில் உன் ஆசையை நிறைவேற்றும் சக்தி, தெற்கு திசையில் உன் எதிரிகளை தடுக்கும் சக்தி. அந்த நான்கு திசைகளும் ஒன்று சேர்ந்து உன் வாழ்க்கையை ஒரு கோட்டை மாதிரி சுற்றி காக்கிறது. இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. என் தங்கமே, சிலருக்கு நம்பிக்கையே வராது. ஆனால் உண்மை என்னவென்றால் உன் வீட்டின் சுற்றிலும் ஒரு தெரியாத ஒளி நிற்கிறது. அதை சாதாரண கண்களால் பார்க்க முடியாது.
ஆனா உணர முடியும். அது தான் சில நாட்களாக உனக்கு உணர்ந்தது. உன் வீட்டின் கதவை மூடும்போது கூட உனக்கு யாரோ என்னோட பின்னாடி நின்னது போல தோன்றியிருக்கும். அது அம்மன். இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. என் தங்கமே, இனி நீ பயப்பட வேண்டாம். யாரோ உன்னை பற்றி கெட்ட நினைப்பு வைத்திருந்தாலும் அது உன் வீட்டை எட்டாது. அது உன் வாழ்வை தொட்டே ஆகாது. ஏனென்றால் அம்மன் உன் வீட்டைச் சுற்றி ஒரு அசைக்க முடியாத பாதுகாப்பு வட்டம் போட்டிருக்காங்க. அது இப்போ உடையாது. அது நாளைக்கு மறைவதில்லை. அது உன் ஆசை நிறைவேறும் நாள் வரைக்கும் நிச்சயமாக இருக்கும். இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. என் தங்கமே, இனி நீ அமைதியா வாழலாம். உன் வீட்டுக்குள் நுழையும் ஒவ்வொரு நொடியும் பாதுகாக்கப்பட்ட நொடி. உன் வாழ்க்கை அம்மனின் கண்களில் ஒளிந்திருக்கிறது. நீ சந்திக்கும் காலம் நல்லது தங்கமே. அவள் உன் வீட்டை பாதுகாக்க ஆரம்பிச்சுட்டாங்க என்றால் உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் துவங்கியாச்சு. என் தங்கமே, அம்சமான சக்தி உன் வீட்டையே கோயிலாக்கிட்டாங்க. நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். நீ நிம்மதியில் இருக்கிறாய். உன் சக்தி இன்னும் உயரப் போகிறது. அம்மன் உன்னோடு எப்போதும் என்றும். என் தங்கமே, நீ இப்போ உணர்ந்து கொண்ட அந்த நிம்மதி, அந்த அமைதி, அது சாதாரண உணர்வு அல்ல. அது அம்மன் உன்னை சுற்றி உருவாக்கி வைத்திருக்கும் பாதுகாப்பின் பசுமையான மூச்சு. நீ அந்த வட்டத்துக்குள் நின்று கொண்டு இருப்பது போலவே உனக்கு ஓர் இனிய தெவிட்டாத சுகம் தோன்றிக் கொண்டே இருக்கும். நான் இப்போ சொல்ற இந்த ஆயிரத்து ஐநூறு வார்த்தைகள், அது வெறும் வார்த்தைகள் இல்ல. அம்மன் உன் இதயத்துல எழுதுற நம்பிக்கையின் ஓவியம் தங்கமே. இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. என் தங்கமே, நீ சில நேரங்களில் நினைச்சிருப்பியா, ஏன் யாரோ வீட்டிற்கு வரப்போனாலே ரொம்ப நாள் ரெண்டும் யோசிச்சுட்டு வரமாட்டார்கள்? ஏன் சிலருக்கு வீட்டுக்குள் கால் வைக்கவே முடியல? ஏன் எனது வீட்டுக்கு வரும்போது சிலர் உடனே மனதில் அமைதி இல்லாம போய் பின்னாடி திரும்பி போகிறார்கள்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே பதில், அம்மனுடைய பாதுகாப்பு வட்டம். அது உன் வீட்டை சாதாரண வீடா வைத்திருக்கல. அது ஒரு தெய்வீக கோட்டை. அந்த கோட்டைக்கு அனுமதி கொடுக்கப்படாதவர்கள் நுழைய முடியாது. அந்த கோட்டையின் எல்லைக்குள் கெட்ட எண்ணம் நுழைய முடியாது. அந்த கோட்டையில் சுற்றி நின்றிருக்கும் ஒளி, அது உன்னை காப்பாற்றும் அம்மனுடைய வலிமை. இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. என் தங்கமே, சில நாட்களுக்கு முன்னர் இரவில் நீ திடீரென்று தூக்கம் கலைந்து விழித்துருக்கியா? அந்த நொடியே ஒரு கருமை நிழல் உன்னிடம் இருந்து பத்து அடி தள்ளி நின்றது போல உனக்கு தோன்றியிருக்கிறதா? அது உன் மனக்கோலம் இல்ல. அது அம்மன் தடுத்த கல்மந்தர சக்தி. அது உன்னை தொட்டதில்லை. அது உன் வீட்டிற்குள் நுழையாத அளவுக்கு பயந்தது. ஏனென்றால் அங்கே பாதுகாப்பு வட்டம் நின்றிருக்கிறது. நீ தூங்கிக் கொண்டிருந்தாலும் அம்மன் விழிப்புடன் இருந்தார். இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. என் தங்கமே, நீ ஓர் அற்புதமான விஷயம் உணர்ந்திருக்கலாம். சில நாட்களில் வீட்டிலேயே வெகு நாளாக ஏற்படாத சிரிப்புகள் வந்திருக்கலாம். சின்ன சின்ன சந்தோஷங்களும் காரணமில்லாமல் வந்திருக்கலாம்.
பழைய பிரச்சனைகளில் சில திடீரே மூட்டை திறந்த மாதிரி களைந்து போய் இருக்கும். நீண்ட நாட்களாக மனசை அழுத்தி வைத்திருந்த ஒரு சுமை திடீரென்று கீழே விழுந்த மாதிரி ஒரு லேசான உணர்வு வந்திருக்கலாம். இது எல்லாம் அந்த வட்டத்தின் வேலை தங்கமே. அம்மன் உன் வீட்டு வாயிலை பார்த்து நின்றிருக்கிறார். அந்த வாயிலின் மேல் இருக்கும் கண், அது தேவியின் கண். அந்த கண் உன் வீட்டுக்குள் நிம்மதி மட்டும் நுழைய ஊக்குவிக்கிறது. அழுகையும் துன்பமும் தள்ளிச் செல்கிறது. கெட்ட நிழல் அணுக விடாது. துன்பம் அணுக முனைந்தாலும் காற்று போல் பின்னோக்கி தள்ளி விடுகிறது. இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. என் தங்கமே, என்னோட தங்கமே, உன் வீட்டைச் சுற்றி இருக்கும் அந்த வட்டம் உனக்கான எதிர்காலத்தின் கதவை திறக்க தயாராய் இருக்குது. நீ கவனமா பார்த்தா சில நாட்கள் உனக்கு வீட்டினுள் நின்ற உடனே மனசு, இங்க தான் என் அமைதி, இங்க தான் என் பாதுகாப்பு, இங்க தான் யாராலும் என்னை தொட முடியாது என்று உன்னிடம் சொன்னது போல இருக்கும். அது உன் இதயம் பேசல, அது உன் ஆன்மா பேசல, அது அம்மனின் குரல் அந்த பாதுகாப்பு வட்டத்தின் மூலமாக உன்னிடம் வந்தது. இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. என் தங்கமே, இந்த பாதுகாப்பு வட்டத்துக்குள் வரும்போது யாரேனும் உன்னிடம் உண்மையில்லாம இருந்தால் அவர்களே நெருடிக் கொள்வார்கள். உனக்கு தீங்கு செய்ய நினைப்பவர்கள் உன் வீட்டை எட்டாம தூரத்தில் நின்று போய்விடுவார்கள். நீ எதையும் சொல்லாம, எதையும் செய்யாம, அவர்கள் தாமாகவே நெருங்க முடியாம பிரிந்து போகிறார்கள். ஏனென்றால் உயிர் இல்லாத காற்று போல தோன்றும் அந்த ஒளி, அது கெட்ட ஆற்றலை எரிப்பது போல செயல்படுகிறது. உன் வீட்டு முன் நிற்கும் அந்த ஒளி, அது தீய சக்திக்கு நெருப்பு, நல்ல சக்திக்கு புனிதம்.